போனா துவா கபூல் ஆகாது. ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுகிறார்கள், உங்கள் துவாவை வானமண்டலத்திற்கு நீங்கள் ஏற்று அனுப்புகிறீர்கள், அங்கிருந்து அங்கு கொண்டு போய் இறக்கிவிடக்கூடிய வாகனமே என் மீது நீங்கள் சொல்லுகிற சலவாத்து தான். நீங்க உம்ராவுக்கு போனீங்கன்னா என்ன செய்வீங்க? விமானத்துல ஏறி உட்காருவீங்க. விமானம் கொண்டு வந்து உங்களை இடத்துல உட்கார வைக்கும். இந்த விமானத்தை போலத்தான் என் சலவாத். புரியுதுங்களா? அப்ப நம்முடைய துவாவை கேட்க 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 அது அங்க போகணும் இல்லையா? அது டூ ஃப்ரம் உடைய அட்ரஸே சலவாத்து தான். ஆகவே சலவாத்தை நீங்கள் சொல்லுகிற போது நல்லா கவனிங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த சலவாத்து மூன்றாவது செய்தி. அதுக்கு பிறகு நீங்க ஆர்டர் படி கேட்கறது பாவ மன்னிப்பு. நீங்க துவாவை நல்லா கவனிச்சு பாருங்களேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஃபர்ஸ்ட், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் அப்படிங்கிற ஸலவாத்து ரெண்டாவது, அல்லாஹும்ம குஃபிர் லனா அப்படிங்கிற வார்த்தை, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, இந்த துவாவை தான் எல்லா துவாவிலையும் ஓதுவாங்க. யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, எனக்கு ரஹ்மத்து செய்யி, நீ மன்னிக்கலன்னா யாரும் எங்களை மன்னிக்க மாட்டாங்க என்கிற மன்னிப்பு ரீதியான துவா அல்லது தமிழில கேட்கக்கூடிய வார்த்தைகள். என் பாவத்தை மன்னிச்சு, நம்ம எவ்வளவு பாவம் செய்யறோம், அல்லாஹு அக்பர், நம்ம நல்லது செய்யறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க உங்களுடைய பார்வைக்கு மட்டும் அந்த அமல்கள் எடுத்து காட்டப்பட்டால் மலை போல் பாவத்தை தான் நாம் செய்து வைக்கிறோம். ஹதீசுகளில வருகிறது, ஒவ்வொரு நாள் ஃபஜ்ரின் போதும் அல்லாஹ்வுடைய ரிசுக்கை எடுத்துக்கொண்டு மலக்குகள் கீழே இறங்குகிறார்கள். ஃபஜ்ரின் போது ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் அந்த மலக்கு போகிறார். அங்கு அல்லாஹ்வுடைய ரிசுக்கை வைத்துவிட்டு தொழுகைக்கு நின்று கொள்கிறார்கள். ஃபஜ்ருடைய தொழுகை அக்கிமிஸ் ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸ்
إلى غسق الليل وقرآن الفجر.
குர்ஆன் அல் ஃபஜ்ர், இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ர் தொழுகை நீங்கள் மட்டும் நிற்கவில்லை, சஃப்புகளில் மலக்குகளும் சேர்ந்து நிற்கிறார்கள். ஃபஜ்ர், அதனால தான் ஃபஜ்ரை விட்டவனுக்கு பரக்கத்து இல்லைன்னு வருது. மத்த நேர தொழுகை எப்படியோ, ஃபஜ்ர் தொழுகையில் லட்ச லட்ச மலக்குகள் அங்கே நிற்கிறார்கள். ஃபஜ்ர் முடிச்சதுக்கு பிறகு அவர்களுக்கு தேவையான ரிசுக்கை பள்ளியிலிருந்து தான் பிரித்து கொடுக்கிறார்கள். எந்த வீடு அப்போது தாழ்பால் போடப்பட்டிருக்கிறதோ, தூங்குகிறார்களோ, அந்த வீட்டுக்குள்ள அந்த மலக்கு போகவே மாட்டார். நீங்க லட்சக்கணக்கல்ல கோடிக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணாலும் பரக்கத்து இருக்காது. காசு அதிகமாகும், அதுல பரக்கத்து இருக்கணுமில்ல, பரக்கத்து இருக்காது. அதனால தான் ஃபஜ்ர் நேர தொழுகை ரொம்ப முக்கியமானது. நான் சொல்ல வந்த செய்தி, அந்த ஃபஜ்ரிலே அல்லாஹு தாலா நமக்கு பரக்கத்தை கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாவ மன்னிப்பு முதல்ல கேட்கணும். ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வை புகழ்.